UCO வங்கியில் முறைகேடு நடைபெற்றிருப்பதாக தற்போது சிபிஐ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சுமார் 820 கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடு நடைபெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக பத்திரிகையாளர் திரு அரவிந்த் குணசேகரன் அவர்கள் இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம். சார், UCO வங்கியில இவ்வளவு பெரிய ஒரு முறைகேடு நடந்திருக்கு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
மத்திய புலனாய்வு விசாரணை அமைப்பான சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் ஆனது ஒரு வழக்கை பதிவு செய்திருக்கார்கள். அந்த வழக்கின் சாராம்சம் என்னவென்றால், UCO வங்கியில் 3 நாட்களில், அதாவது நவம்பர் 20, 2023ஆம் ஆண்டு, அதாவது நவம்பர் 10, 2023 முதல் நவம்பர் 13, 2023, அதாவது அந்த குறிப்பிட்ட 72 மணி நேரத்தில் சுமார் 820 கோடி ரூபாய் வரை வங்கியில் முறைகேடு நடந்திருப்பதாக UCO வங்கியானது, பொதுத்துறை வங்கியானது சிபிஐயிடம் ஒரு வழக்கை ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் சிபிஐ ஆனது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இன்றைய தினம் சுமார் ஒரு 60 இடங்களில், மகாராஷ்டிரா மற்றும் ராஜஸ்தான் இரண்டு மாநிலங்களில் சுமார் 60 இடங்களில் சிபிஐ ஆனது இந்த வழக்கு பதிவு செய்த பிறகு இன்றைய தினம் சோதனை நடத்தி வருகிறார்கள். இந்த வழக்கின் சாராம்சம் என்னவென்றால், UCO வங்கிக்கென ஒரு மொபைல் அப்ளிகேஷனை தயாரித்து கொடுத்த நிறுவனமானது ஒரு தனியார் நிறுவனம், மும்பையை சார்ந்த அந்த நிறுவனத்தின் 2 ஊழியர்கள் அந்த UCO வங்கியின் IMPS எனப்படும் இமீடியட் பேமெண்ட் சர்வீஸ், அதாவது விரைவான பண பரிமாற்ற முறை, ஆன்லைன் மூலமாக விரைவான பண பரிமாற்ற முறையில் ஒரு சிறு வங்கியின் சிஸ்டமில் வங்கியின் கணினிகள் மூலம் அந்த நம்பரை மாற்றி எழுதி அதன் மூலம் சுமார் 820 கோடி ரூபாய் வரை முறைகேட்டில் ஈடுபட்டிருப்பதாகத்தான் வங்கியானது சிபிஐயிடம் புகாரை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் நமக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் என்ன தகவல் கிடைத்திருக்கிறது என்றால், சுமார் 41,296 வங்கி கணக்குகள் மூலம் சுமார் 8,50,000 டிரான்சாக்சன் வங்கி பரிவர்த்தனைகள் மூலம் சுமார் 820 கோடி ரூபாய் வரை முறைகேடு நடந்திருப்பதாகவும், இது சுமார் 35 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இந்த முறைகேடு நடந்திருப்பதாகத்தான் ஒரு மிகப்பெரிய முறைகேடாக இதனை UCO வங்கியானது சிபிஐயிடம் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். நம்மிடம் பேசிய சிபிஐ மூத்த அதிகாரி, இது போல ஒரு வெல் ஆர்கனைஸ், ஒரு லார்ஜ் ஸ்கேல், இது போல ஒரு பெரிய அளவிலான மிகவும் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு முறைகேடானது சிபிஐ வரலாற்றிலேயே விசாரிக்கப்பட்டது கிடையாது. இதுதான் முதல் முறையாக விசாரிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த வழக்கின் முக்கியத்துவத்தை இந்த நம்பர்களின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடியும். 820 கோடி ரூபாய் வங்கி முறைகேடு என்பது குறைந்த தொகையாக இருந்தாலும், ஆனால் 41,296 வங்கி கணக்குகள் மூலமாக சுமார் 8,53,000 வங்கி பரிவர்த்தனை மூலமாக இந்த பண பரிமாற்றம் நடைபெற்றிருக்கிறது. இது சுமார் 2 ஊழியர்கள், வங்கி மொபைல் ஆப்பை கையாளும் 2 ஊழியர்கள் மட்டும் செய்திருக்க வாய்ப்பில்லை. இது ஒரு வெல் கோஆர்டினேட்டர், ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு கிரைமாகத்தான், ஆர்கனைஸ்ட் கிரைமாகத்தான் சிபிஐ இதனை பார்க்கிறது. இதனை தொடர்ந்துதான் இந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து சுமார் 60 இடங்களில் இன்றைய தினம் மட்டும் சோதனை நடத்தி இருக்கிறார்கள். நமக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த 820 கோடி ரூபாயில் வங்கியானது அந்த வாடிக்கையாளர்களிடமிருந்து பணத்தை திரும்ப பெற்றிருக்கிறார்கள். அதில் சுமார் இன்னும் 160 கோடி ரூபாய் இன்னமும் திரும்ப பெற வேண்டியிருக்கிறது. ஆனால் இந்த முறைகேடானது இந்திய வங்கிகளில் எவ்வளவு பெரிய ஓட்டை இருக்கிறது, அதனை எவ்வாறு முறைகேடாக பயன்படுத்த முடியும் என்பதனை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருப்பதாகத்தான் சிபிஐ அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.